வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வனமும் வானமும் பகுதியில ஒரு வித்தியாசமான விலங்கை பத்தி தான் பார்க்க போறோம். பரந்த யூரேஷியா மத்தியில புல்வெளிகள்ல வேற எந்த விலங்குகளை போலையும் இல்லாம ஒரு வித்தியாசமான முக அமைப்போட ஒரு விலங்கு நடந்து போகுது. மிகப்பெரிய மூக்கு, ஒரு வேற்று கிரகவாசி போல முகம் கொண்ட மிகவும் அரிதான உயிரினம். பலர் இதை பத்தி கேள்வி கூட பட்டதில்லை. ஒரு காலத்துல மேமாத்ஸ், சேபர் டூத் கேட் போன்ற பனியுக, அதாவது ஐசேஜ் விலங்குகளோட சுற்றி திரிஞ்சிருக்குன்னா ஆச்சரியமா இருக்குல்ல? ஐசேஜோட ஒரு எச்சமா இன்னைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த விலங்கு தான் சைகாமான். லட்சக்கணக்கான ஆண்டுகள் பல சவால்களை தாண்டி இன்று வரை இந்த பூமியில சைகாமான் வாழ்ந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு அழிவின் விளிம்புல நிக்குது. இந்த வீடியோவில் சைகாமானை பத்தி முழுமையா பார்ப்போம். இதோட அற்புதமான உயிரியல் வரலாறு மற்றும் சைகாவை என்றென்றும் மறைந்திடாம காப்பாத்துறதுக்கான தீவிரமான முயற்சிகளை பத்தியும் தெளிவா பார்ப்போம். சைகா மான்னு சொன்னாலும் இது உண்மையிலேயே மான் கிடையாதுங்க. மாறா ஆடு மற்றும் மாடுகள் சார்ந்த அறிவியல் ரீதியா போவிடே உயிரியல் குடும்பத்தை சார்ந்தது. இது ஒரு காலத்துல பரந்த யுரேசியா நிலப்பரப்புல வடமேற்குல கார்பேத்திய மலை அடிவாரங்கள்ல இருந்து தென்மேற்குல கக்கேஷியா வரைக்கும் மற்றும் வடகிழக்குல மங்கோலியால இருந்து தென்கிழக்குல சீனாவின் ஜொங்கேரியா வரைக்கும் பரவலா இருந்திருக்கு. இன்று ரஷ்யாவின் கால்மீக்கியா, உரால் மலைகள் மற்றும் கஜகஸ்தான் நாட்டு பாலைவனம் போன்ற வெகு சில இடங்கள்ல மட்டுமே சைகா மான்களை பார்க்க முடியுது. குளிர்காலத்துல உஸ்பெகிஸ்தான் மற்றும் துர்க்மெனிஸ்தானுக்கு சில சைகா மான்கள் இடம்பெயருது. சைகாமானோட குறிப்பிடத்தக்க அம்சமே அந்த பெரிய குமிழ் போன்ற மூக்கு தாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு கார்ட்டூனை போல தோற்றம் கொடுக்குது. ஆனா இந்த மூக்கு முக்கியமான காரணத்துக்கு உதவுது. கோடையில இது உலர்ந்த புல்வெளிகள்ல இருந்து தூசிகளை வடிகட்டுறதுக்கும், குளிர்காலத்துல நுரையீரலுக்கு அடைவதற்கு முன்னாடி காத்தை வெப்பப்படுத்துறதுக்கும் இதுதாங்க உதவுது. இது ஒரு அற்புதமான பரிணாம வளர்ச்சியோட அடையாளம். சைகா மான்கள் ஐசேஜோட ஒரு எச்சமா இன்னைக்கு நம்மளோட வாழுது. அது மட்டும் இல்லைங்க, உண்மையில சைகா மான்கள் mammoths, sabre tooth cat, woolly rhinos, cave lions மற்றும் ஜெயண்ட் கிரவுண்ட் ஸ்லாத்ஸ் போன்ற ஐசேஜ் விலங்குகளோட சேர்ந்து செழிப்பாவே வாழ்ந்தது. அந்த கடுமையான குளிர்காலத்துல இருந்து தப்பிக்கவும் பனி மூடிய நிலப்பரப்புகளில் கூட உணவை தேடவும் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்களை கடந்து பருவ காலத்துல இடம்பெயர்ந்து தாக்கு பிடிச்ச ஒரு சில விலங்குகள்ல சைகா மான்களும் ஒண்ணுங்க.
சைகா மான்களை பிரான்ஸ் மற்றும் ஸ்பெயினில் உள்ள குகை ஓவியங்களில் பார்க்க முடியுது. குறிப்பாக ஸ்பெயினில் இருக்கிற ஆல்ட்செரி குகைகளில் முப்பத்தொம்போதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த ஆதி மனிதன் வரைந்த ஓவியங்களில் ரெண்டு சைகா மான்களை பார்க்க முடியுது. ஆதி மனிதர்கள் மெமாத்கள் மற்றும் காட்டெருமைகளை போல இதையும் வேட்டையாடி சாப்பிட்ருக்காங்கன்னு தெரிய வருது. ஐசேஜில் ஆதிக்கம் செலுத்திய பல விலங்குகள் அழிஞ்சிட்டாலும் இந்த சிறிய மற்றும் தகவமைப்பு திறன் கொண்ட சைகா மான்கள் பல காலநிலைக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கிட்டு இன்று வரை நம்மளோட வாழுதுங்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயந்தாங்க. இவற்றோட அடர்த்தியான குளிர்கால ரோமங்கள் மற்றும் தனித்துவமான மூக்கு காரணமாக பூஜ்ஜியத்துக்கும் குறைவான குளிர்நிலையில கூட இவற்றால சுவாசிக்க முடிஞ்சுது. ஐசேஜ் காலங்களில் சைகாக்கள் பிரான்ஸ் மற்றும் பிரிட்டிஷ் தீவுகள் வரக்கூட மேற்கு நோக்கி சென்றதுக்கான ஆதாரங்கள் புதைப்படிவ சான்றுகளாக கிடைச்சிருக்குது. இப்படி எத்தனையோ காலங்களையும் சவால்களையும் கடந்து வந்த சைகா மான்கள் இன்னிக்கும் பல சவால்களை சந்திக்குது. ஆனால் இருபதாம் நூற்றாண்டோட தொடக்கத்தில் புதிய சவால்கள் வந்தது. வாழ்விட இழப்பு, சட்டவிரோத வேட்டை மற்றும் காலநிலை நிகழ்வுகள் சைகாவோட எண்ணிக்கையை அழிச்சிடுச்சு. தொண்ணூறுகளில் சோவியத் யூனியனோட வீழ்ச்சிக்கு பிறகு வேட்டையாடுதல் ரொம்பவே அதிகரிச்சுது. சீன பாரம்பரிய மருத்துவத்திற்கு பயன்படுத்துறதுக்கு சைகாவுடைய கொம்புகள் விற்கப்பட்டது. இப்படி எத்தனையோ புதிய சவால்களை எதிர்கொண்டிருந்த சைகாவுக்கு மேலும் ஒரு அதிர்ச்சி வந்தது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுல பேரழிவு ஏற்பட்டுச்சு. பாஸ்ட்ரெல்லா மல்டோசிடா அப்படிங்கிற ஒரு வகையான பாக்டீரியா மர்ம நோயை உண்டாக்குச்சு. இதுல மூன்று வாரத்துக்குள்ளேயே ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான சைகாக்கள் உயிரிழந்துச்சு. அதாவது அன்றைக்கு சைகா மான்களுடைய மொத்த எண்ணிக்கையில அது அறுபது சதவிகிதம். பல விலங்கியல் ஆர்வலர்களுக்கும் விஞ்ஞானிகளுக்கும் இது பேரதிர்ச்சியை தந்தது. இன்னைக்கு ஐயூசிஎன் பட்டியலில் மிகவும் ஆபத்தான நிலையில இருக்கிற உயிரினமா சைகா மான்கள் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. சைகா மான்கள் ஒரு குறுகிய கர்ப்ப காலத்தை கொண்டு இருக்கு. சுமார் நூற்றி ஐம்பது நாட்கள் கர்ப்ப காலத்துக்கு பிறகு பொதுவாக ரெண்டு குட்டிகளை ஈன்றெடுக்குது. இந்த குட்டிகள் பிறந்த உடனேயே நடக்கவும் ஓடவும் செய்யுது. ஒரு வாரத்துக்குள்ளேயே புற்களை மேயவும் ஆரம்பிக்குது. இப்படி ரொம்ப சீக்கிரமே இந்த சைகா மான்கள் சுதந்திரமா வாழ ஆரம்பிக்குது.
நிலம் பாலூட்டிகளில் சைகாக்கள் மிக நீண்ட தூரம் இடம்பெயரக்கூடிய உயிரினங்களில் ஒன்று. சில சைகா மந்தைகள் மத்திய ஆசியா முழுவதும் வருடத்துக்கு ஆயிரம் கிலோமீட்டர்களுக்கும் மேலே பயணிக்குதுங்க. பொதுவாக கடுமையான குளிர்காலத்திலிருந்து தப்பிக்கவே இடம்பெயருது. குளிர்காலத்தில் பனி மூடிய பகுதிகளில் இருந்து வறண்ட வெப்பமான தாழ்நிலை பகுதிகளுக்கு நகருது. மேலும் வசந்த காலத்தில் கன்று ஈனுவதற்காக வடக்கு நோக்கி திரும்புது. இந்த இடம்பெயர்வுகள் ஆயிரக்கணக்கான சைகா மான்களை கொண்டிருக்கும். ஆப்பிரிக்காவில் உள்ள காட்டு மாடுகளை போலவே புல்வெளிகளை போர்த்திய பெரிய மந்தைகளை உருவாக்குது. இவற்றோட இடம்பெயர்வு பாதைகள் பெரும்பாலும் நீர் ஆதாரங்களை பின்பற்றியே இருக்குது. ஆண் சைகா மான்களுக்கு மேல் நோக்கி வளைந்த சற்று ஒளி ஊடுருவக்கூடிய எலும்புகளை கொண்ட கொம்புகள் இருக்குங்க. ஆனால் பெண் சைகாக்களுக்கு கொம்புகள் இல்லை. ஆண் சைகாக்கள் பொதுவாக பெண் சைகாக்களை விட பெரியதாகவும் கனமாகவும் இருக்கும். பெண் சைகாக்கள் சிறியதாகவும் மெல்லியதாகவும் இருக்கும். இனப்பெருக்க காலத்தில் ஆண் சைகாக்கள் தனக்கென எல்லையை வகுத்து பெண் சைகாக்களுடைய கட்டுப்பாட்டை எடுக்க பிற ஆண்களோட போட்டியிடுது. இது பெரும்பாலும் கொம்புக்கு கொம்பு முட்டியிடுற சண்டையாகவே இருக்கு. ஆண் சைகாக்கள் பெரும்பாலும் அதிக இறப்பு விகிதத்தால் பாதிக்கப்படுது. குறிப்பாக இனப்பெருக்க காலத்துக்கு பிறகு சோர்வு மற்றும் மன அழுத்தம் காரணமாக அதிகமான ஆண் சைகாக்கள் உயிரிழக்குது. இது ஆண் பெண் எண்ணிக்கை சமநிலையை பெரிதும் பாதிக்குது. சைகா மான்களை கௌரவிக்கும் விதமாக China, Mongolia, Kazakhstan, Uzbekistan, Russia, Romania, Congo உள்ளிட்ட பல நாடுகளும் ஐக்கிய நாடு சபையும் தபால் தலைகளை வெளியிட்டிருக்காங்க. மேலும் கசகஸ்தான் மற்றும் மங்கோலியா நாட்டு நாணயங்கள்லையும் கசகஸ்தான் நாட்டு பணத்தாள்லையும் சைகா மான்களை பார்க்கலாம். சைகாவை பற்றி நாம ஏன் கவலைப்படணும்? அது ஒரு வித்தியாசமான தோற்றமுடைய விலங்குங்கிறத விட சைகா அதன் சுற்றுச்சூழல் அமைப்பில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இது புல்வெளியுடைய சமநிலையை பராமரிக்க உதவுது. மேலும் ஓநாய்கள் மற்றும் கழுகுகள் போன்ற வேட்டையாடுற விலங்குகளுக்கு இரையாகவும் இருக்கு. மொத்தத்தில் பெரும்பாலும் மறக்கப்பட்ட ஆனால் உலகின் சிறந்த சுற்றுச்சூழல்களில் ஒன்றா இருக்கிற யூரேஷிய புல்வெளிகளோட ஆரோக்கியமே சைகாவை நம்பித்தாங்க இருக்கு.
அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? நாம தான் சைகா வாழ்கிற கசகஸ்தான்லேயோ அல்லது மங்கோலியாவிலேயோ இல்லையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களால் முடிஞ்சதை சின்ன உதவியை செய்ய முடியுங்க. சைகாவை பாதுகாக்கிற இயற்கை நிதியகம் போன்ற அமைப்புகளுக்கு உங்களோட உதவியை செய்யலாம். ஏன், இந்த வீடியோவை பகிர்றது மூலமாக மற்றவர்களுக்கு விழிப்புணர்வை கூட ஏற்படுத்த முடியும். ஐசேஜையும் தாண்டி லட்சக்கணக்கான ஆண்டுகள் நிலைத்து பல பேரரசுகளை விட நீடித்து பூமியின் மிக கடுமையான நிலப்பகுதிக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கிட்டு இப்போதும் நம்ம கூட வாழ்கிற இந்த சைகா மான்கள் உண்மையிலேயே ஒரு அதிசய பிறவிதாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சீக்கிரமே வனமும் வானமும் பகுதியில் வேற ஒரு உயிரினத்தோட உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலோட தொடர்ச்சியான பதிவுகளை பார்க்கணும்னா மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிருங்க.